அதாவது உச்ச ராசி ரொம்ப கேர்ஃபுல்லாக. நாலாம் இடத்துல சனி வந்து உச்ச நிலைமை அடைஞ்சிருக்கார். அதோட செவ்வாய் போய் உட்கார்ந்தால விரயம், செலவுகள், சின்ன சின்ன இன்ஸ்டன்ட் வண்டிகள், உடம்பு சரியில்லாமல் போகிறது, மனசுல நிம்மதி இல்லாமல் ஆகுது, ஒரு பயங்கரமான ஒரு மனக்குழப்பங்கள் ஏற்படுறது, கொடுத்த பணம் கிடைக்காது, எந்த பணத்துக்கு போகிறது, கடன் வாங்குறது, அதுக்கு மேலே கடன் அதிகமாகுது, செலவு எங்கே இருக்குன்னே தெரியல, அந்த மாதிரி ஒரு செலவுகள் ஏற்படக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அமைதியான வழியை பார்த்துக்கிறது அவங்களுக்கு நல்லது. ரெண்டாவது வந்து சாதகமானது பஞ்சமா பஞ்சமாதிபதியில் ராகு இருந்தும் ஏழாம் இடத்துல குரு நகர்றார். நகரப்ப கொஞ்சம் மாற்றங்கள் கொடுக்கலாம். இருந்தாலும் இந்த மூணு மாதம் ஜூலை வரைக்கும் ஒரு பெரிய பலன் அவங்களுக்கு கிடையாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். மூணாம் மாதம் ஜூலைலேருந்து அஞ்சு மாதம் வரைக்கும் ஒரு பெரிய பலன் காத்திருக்கு. அது தாண்டி உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் பன்னெண்டாம் அஞ்சாம் மாதம் பன்னெண்டாம் மாதத்துலேருந்து உங்களுக்கு நாலாம் மாதம் வரைக்கும் ஒரு பெரிய பலன் காரணம்னா இந்த மூணு மாதம் கொஞ்சம் கஷ்டப்பட போறீங்க. குரு மாறி பெரிய பலன் கொடுக்கும்னு நினைப்பாங்க. பலன் எதிர்பார்க்க வேண்டாம், பொறுமையாக தான் போகணும். செலவுகளை கட்டுக்கடங்காமல் போகணும். இதுக்கெல்லாம் ஒரு வழியாக இருக்கக்கூடிய நிலை என்னன்னா வீட்டை சுத்தம் பண்ணிக்கோங்க, குலதெய்வ வழிபாடு பண்ண நல்லது. வீட்டில் விளக்கேற்றி அதுக்கான வழிபாடு பண்ணுங்க. எந்த ஒரு மந்திரங்கள், அதாவது ஓம் சரவண பவாயே நமக இந்த மந்திரத்தை அவங்க வழிபாடு வைக்கிறதுனால, ஏன்னா இன்சிடென்ட் தேவையில்லாத குழப்பங்கள், ஒரு பிரச்சனைகளை உருவாகி பழைய கேஸ் போட்டு பழைய ஏதோ தர வேண்டிய பணத்தை வந்து ஒரு பெருசாக்கி அதை பிரச்சனையாக்கக்கூடிய ஒரு நிலைமைகள் அந்த நிலைமை ஏற்படப்படுது. அந்த நிலையெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து வழி பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணி செய்யுங்கன்றதை சொல்லுவேன்.
Roja Tamil T V viewers எல்லாருக்கும் வணக்கம். இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.